எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வருகிற கேள்வி என்ன தெரியுமா? இந்த உலகத்துல நான் இருக்கிற நாள் முழுவதும் இப்படிப்பட்ட உபத்திரவங்களையும் போராட்டத்தை நான் அனுபவித்தே தீர வேண்டுமா? இதற்கு ஒரு முடிவு கிடையாதா என்று உங்களுடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாய் இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தரம் இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் எழும்பினது உண்டு. என்னை நான் ஆண்டவருக்கென்று நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் அவருடைய வார்த்தை வசனங்கள் மூலமாக என்னோடு கூட பேசினார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள உபத்திரவங்களை இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாகவே ஜெயித்து விட்டார். அது நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். எப்படி தெரியுமா? அவர் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாக உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் நம்ம அனைவருடைய எல்லாருடைய மீறுதல்களுக்காகவும் அவர் தன்னைத்தானே அர்ப்பணித்தார். அந்த கல்வாரி சிலுவையில சத்துருவான சாத்தானை வென்றெடுத்தார். அவர் அந்த இடத்திலே தன்னை தன்னை ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவருக்கு உண்மையாய் இருந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். அன்றைய காலம் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாகவே அவர் நமக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுத்து விட்டார். இன்றும் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ரட்சிப்பு இல்லையே, எனக்கு ஆசீர்வாதம் இல்லையே, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறாரா இல்லையா என்று கேள்விக்குறிகளோடு இருக்கலாம். அவர் அன்றே நம்முடைய வாழ்க்கையில வந்து விட்டார். அவர் எப்பொழுது தன்னை தானே அந்த சிலுவை மரத்தில் ஒப்பு கொடுத்தாரோ அப்பொழுதே அவருடைய அன்பு வெளிப்பட்டது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் நமக்காய் உயிர்த்து ஜெயித்தெழுந்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு பிரச்சனையும் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் போராடி கொண்டிருக்கிற எல்லாம் இது ஒரு லேசான உபத்திரவம்.
வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின நூலிலே பதினாறு முப்பத்தி மூன்றிலே, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறார். உலகத்தில் உபத்திரவம் உண்டு பிரியமான தேவ பிள்ளைகளே. ஆம், ஆதி முதல் கொண்டே நம்முடைய வாழ்க்கையில ஆதி முதல் கொண்டே நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் துவங்கிவிட்டது. அதற்கு ஒரு முடிவு உண்டு. நம் மாம்சமான இந்த உலகத்தில் நிச்சயம் போராட்டம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், இது நிரந்தரம் இல்லை, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். அவர் இப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறார், நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அதை விசுவாசியுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய கடன் தொல்லைகள் எல்லாம் ஒரு நாள் மாறும். உங்களுடைய வறுமைகள் மாறும். அநேகருடைய வாழ்க்கையில திருமணத்தை நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். சீக்கிரமாக உங்களுக்கு ஏற்ற வரன்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எத்தனையோ தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தாய் தகப்பனாய் தேவன் இருக்கிறார். இந்த உலகத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, கவலை கொள்ளாதிருங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற உபத்திரவங்களை நினைத்து கொஞ்சமும் திகையாதிருங்கள். இந்த உலகத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அது மிக விரைவில். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்லை, வேதத்தில் சொன்னது போல அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில உள்ள எல்லா விதமான பிரச்சனைகள், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த லேசான உபத்திரவம், இது ஆண்டவருடைய பார்வைக்கு லேசான உபத்திரவம். ஒருவேளை உங்களுடைய பார்வைக்கு அது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கலாம். இது ஒரு லேசான உபத்திரவம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா விதமான போராட்டத்தையும் உங்களுடைய கவலையும் ஆண்டவர் மீது வைத்து விடுங்கள். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. உங்களுடைய பிரச்சனையும் போராட்டத்தையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நேராய் கொண்டு செல்லுங்கள். அவருடைய திருக்கரத்தில் வையுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தருவார். ஆண்டவர் உங்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுப்பார். ஆமென், ஆமென்.